Hi, welcome to Mirthika channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு ரெண்டு நாள் வந்து வீடியோ ஜாயிண்ட் ஆகிருக்கும். கொஞ்சம் க்ளீனிங் வேலைலாம் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து கிச்சனில் கொஞ்சம் சமைக்கிற வேலையுமே இருக்குது. நம்ம வந்து ஃபிஷ் டேங்க் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஃபிஷ் டேங்க் தான் க்ளீன் பண்ணியிருந்தேன். ரோஷன் மித்தி தான் க்ளீன் பண்ணுவாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து நீட்டாக கழுவ மாட்டாங்க. பக்கத்தில் தம்பி இருப்பாங்க, தம்பிலாம் சேர்ந்து தான் க்ளீன் பண்ணுவாங்க. சரி இன்றைக்கி நான் வந்து கழுவி வைக்கிறேன்னு சொல்லிட்டு விம் ஜெல்லில் போட்டு ஃபுல்லாமே வந்து க்ளீன் பண்ணி கழுவி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து உருளியில் வந்து தினமுமே வந்து பூவை மாற்றிட்டு வந்து சாம்பிராணி வந்து ஏற்றி வைப்பேன். முடிஞ்சால் விளக்கு கூட ஏற்றி வைக்கலாம். சரி விளக்கு வேணான்றதுனால வந்து ஃபேன்லாம் போகும், ஹாலில் தான் இருக்குது. அதனால் வந்து ஃபேன் எப்பவுமே போயிட்டே இருக்கும். விளக்கு ஏற்றும் போது ஃபேன் போட முடியாதுன்றதுனால சும்மா சாம்பிராணி மட்டும் ஏற்றி வைப்பேன். இது வந்து ரொம்ப நல்லா பாசிட்டிவாக இருக்கும். நம்ம ஏதாச்சும் வந்து கொஞ்சம் டென்ஷனாக இருந்தால் கூட நம்மளோட டென்ஷன் வந்து குறையும். இல்லை நம்ம வீட்டுக்கு யாராச்சும் வந்தாங்கன்னா கூட அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் மைண்டு. யாராச்சும் ஒரு சில பேர் கொஞ்சம் டென்ஷனாக வருவாங்க, இல்லைன்னா வேறு ஒரு மைண்ட் செட்டில் அந்த மாதிரி வருவாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு டோட்டலாக வந்து மாறிடும். அவங்க ஏதாச்சும் வந்து டென்ஷனாக இருக்கும் போதோ இல்லை ரொம்ப கவலையாக இருக்கும் போது நம்ம வீட்டுக்கு வந்தால் கூட மறைஞ்சு போகிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். யார் வீட்டுக்கு வந்தாலுமே சரி, நம்ம மேலே ஏதாச்சும் ரொம்ப திருஷ்டி அதிகமாக இருக்குது அப்படின்னா கூட இதை வந்து நம்ம கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். நமக்கெல்லாம் தெரியாத ஒன்று வந்து திருஷ்டி இருக்குது, இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. சிம்பிளாக வந்து நம்ம வீட்டில் கொஞ்சம் நல்லா அழகாக வச்சுக்கலாம். நம்மளுக்கு திருஷ்டியும் கழியும்னா அது கண்டிப்பாக வந்து தினமுமே நம்ம பண்ணலாம். அது ரொம்ப நல்லா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வந்து தினம் பண்ணால் நல்லா தான் இருக்கும். முடிஞ்சதுன்னா வந்து யாராச்சும் வீட்டுக்கு வராங்கன்னு தெரிஞ்சதுன்னா அப்போ கூட ஒன்று பண்ணலாம். ஒரு சில பேர் வேலைக்கு போகிறவங்களா இருப்பாங்க, டைமே இருக்காது. அவங்களாம் வந்து இதெல்லாம் உட்காந்துலாம் பண்ணிட்டு இருக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒன்றுமே இல்லை, தண்ணி ஊற்றிட்டு பூ மாற்றணும், அவ்வளோதான். அது கஷ்டமாக இருந்தால் கூட யாராச்சும் வர டைமில் கூட பண்ணலாம். என்னால் முடியும் அப்படின்றவங்க தினமே கூட பண்ணலாம். நான் முடிஞ்ச அளவுக்கு தினமுமே பண்ணுவேன். நான் வேலைக்கு போனாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, இதை வந்து நான் எப்போவுமே பண்ணுவேன். யாராச்சும் வராங்கன்னா அன்றைக்கி வந்து ஸ்பெஷலாக வந்து நம்ம வந்து பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் இந்த ஜவ்வாது, அப்புறம் வந்து பன்னீர், இது எல்லாமே போட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கு மேலே வந்து பூ வைக்கிற மாதிரி இருக்கும். அது நல்ல ஸ்மெல்லு இருக்கும். நான் இன்றைக்கி வந்து ரெட் கலர் பூ தான் வச்சுருந்தேன். ரோஜா பூ தான், பன்னீர் ரோஜா தான் வச்சுருந்தேன். எல்லோ கலர் வந்து சாமந்தி வச்சா இன்னும் நல்லா நல்லாயிருக்கும். வெளியிலேருந்து வந்து பார்க்குறவங்களுக்கு வந்து கரெக்டாக எப்படியுமே கொஞ்சம் பளிச்சுன்னு இருந்தால் அந்த கண்ணு முழுக்க நம்ம அது மேலே தான் போகும். நம்மளா இருந்தாலும் அதான் பார்ப்போம். அடுத்தவங்களுக்காக செய்கிறத விட நமக்குமே கொஞ்சம் டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கும். ரொம்ப டென்ஷனாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா வீட்லேயே வேலை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வீட்டை விட்டு வெளியில் போக மாட்டோம். பசங்க ஸ்கூலில் கூப்பிட்டு போகணும், இல்லை கூட்டிகிட்டு வரணும், இல்லை கடைக்கு போவோம், அவ்வளோதான். வேறு எங்கேயும் நம்ம வெளியில் போக மாட்டோம். அப்போ வீட்டுக்குள்ளே தான் இருப்போம்னா இந்த மாதிரி கொஞ்சம் மாற்றி வந்து நம்ம ரெடி பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒன்று இந்த மாதிரி ஒரு டேபிள் இருந்தால் வச்சுக்கலாம். இல்லை வந்து கிச்சனில் இடம் இருக்குன்னா கிச்சனில் கூட ஒரு செடி மாதிரிலாம் வச்சுக்கலாம். குட்டி குட்டியாக மணி பிளான்ட் இருக்குது. அப்புறம் வந்து இந்த மூங்கில் செடி மாதிரிலாம் பாட்டிலில் வச்சுருப்பாங்க.
இடம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்ததுன்னா அங்கே கூட வச்சுக்கலாம். இந்த மாதிரி உருளி இருந்ததுன்னா ஒன்று வாசலுக்கு வெளியில் வைக்கலாம், இல்லைன்னா உள்ளே கூட வச்சுக்கலாம். மற்றவங்க பார்க்குற இடத்துல வச்சா ரொம்ப நல்லது. அந்த மாதிரியுமே வச்சுக்கலாம். இடம் இருக்கிறவங்க வச்சுக்கலாம், இல்லைன்னா நம்ம இப்படி கூட ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த ஃபிஷ் டேங்க் வந்து வாங்கினது வந்து ரோஷனுக்கு மித்திக்கு யூஸாக என்னன்னு தெரியல. அவங்களுக்குமே பிடிக்கும். ஆனால் அவங்கள தாண்டி எங்களுக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த குட்டி குட்டியாக மீன் இருக்கும்போது அவ்வளோ நல்லா இருக்குது. நம்மளுக்கு ஏதாச்சும் வந்து கொஞ்சம் நெகட்டிவாக இருந்ததுன்னா கூட அதோட நம்மளோட நெகட்டிவ்லாம் அந்த மீன் வாங்கிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் நிறைய பார்த்துட்டேன். ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து குட்டி குட்டி மீன்லாம் வந்து இறந்து போச்சு. ஒரு நாலஞ்சு மீனே இறந்துடுச்சு. அது பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஆனால் நம்மளுக்கு வர கஷ்டத்தை அது வாங்கிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி பரவாயில்ல, அது வைக்கிறதுனால கொஞ்சம் ஒரு யூஸ் இருக்குது. இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் தயிருமே இருந்தது, அது மோர் அடித்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து கிச்சனில் வந்து கொஞ்சம் வந்து வேலை பார்க்கலாம், ஸ்நாக்ஸ் மாதிரி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பால் கொழுக்கட்டை தான் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். பால் வந்து ஒரு அரை லிட்டர் பால் இருந்தது. ஆரஞ்சு கலர் பால் தான் கொஞ்சம் திக்காக இருக்குன்றதுனால அதை ஊற்றிட்டு ஒரு மூணு டம்ளர் வந்து தண்ணி வச்சுருந்தேன். தண்ணி வந்து ஒரு கப்பு வந்து அரிசி மாவு, இடியாப்ப அரிசி தான் எடுத்திருந்தேன். ஒரு கப்பு எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு மூணு சொம்பு வந்து தண்ணி வச்சுருக்கேன். குட்டி சொம்பில் தான் ஊற்றி வச்சுருந்தேன். இதை வந்து இந்த மாவு அப்படியே வந்து நல்லா கொதிக்கும் போது நம்ம வந்து இதை போட்டு கிண்டிடலாம். கொதிக்க கொதிக்க தண்ணி இருந்ததுன்னா வந்து மாவு கரெக்டாக வந்து கெட்டியாயிடும். அது ஃபுல்லாமே வந்து கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா பாலை வந்து ஃபாஸ்ட்டாக வச்சுட்டேன். சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை முடிச்சிருந்தா ஒரு வழியாக வேலை முடிஞ்சிட்ருக்கும். ஏன்னா பாதி ரெண்டு பேட்சாக போடுற மாதிரி இருந்தது. பால் ஃபாஸ்ட்டாக வச்சது கூட ஞாபகம் இல்லை. இப்போ எனக்கு வீடியோ பார்க்கும் போது தான் தெரியுது. சிம்மில் வச்சுருந்தா எனக்கு கரெக்டாக வந்திருக்கும். அது எல்லாத்தையும் வந்து நம்மளுக்கு வேணுன்ற ஷேப்பில் வந்து திரட்டி எடுத்துக்கலாம். நான் ரொம்ப கொஞ்சம் குட்டி குட்டியாக தான் திரட்டிட்டு இருந்தேன். அப்புறம் மாவு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தது. சரி நம்ம இன்னும் கொஞ்சம் பெருசாகவே உருட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி தான் வந்து எல்லாமே திரட்டி வச்சுருந்தேன். எனக்கு வந்து கிச்சனில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கும்போது வந்து கொஞ்சம் அவசரமாக வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். ஒரு சில டைம் ரொம்ப டைம் ஆகிடும். அந்த டைமில் வந்து கிச்சனில் வேலை செஞ்சுட்டே இருக்கும்போது ரோஷன், மித்தி இந்த மாதிரி யார் வந்தாலுமே எனக்கு கோவமாக இருக்கும். நம்மளுக்கு இங்கேயே வேலை முடியாது, அவங்க கூடவும் நம்மளால் கத்தவே முடியாது. அப்படி தான் இருந்தது. இதை செய்யும் போதே அவங்க அப்படி தான் வந்து வந்து போயிட்டு இருந்தாங்க. அவ்வளோ நேரம் வீட்டில் ஆளே இல்லை. நான் இதை செய்யலாம்னு சொல்லிட்டு சரி இந்த வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கிச்சனில் இருக்கிற வேலையை முடிக்கலாம்னு சொல்லிட்டு வந்து அதுக்குள்ளே வந்துட்டாங்க. அதுவே கொஞ்சம் டென்ஷனாக இருந்தது. மாவு வந்து கரெக்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து பச்சரிசி மாவு போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி வந்து கரைச்சிட்டு அதில் ஊற்றிக்கலாம். இது செஞ்சு வச்சிருந்த பேட்செல்லாம் வந்து உருட்டிட்டு அதை உள்ளே போட்டுட்டேன். இவங்க சத்தம் போட்டுகிட்டே இருந்ததுனால வந்து அந்த டென்ஷன்லேயே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுட்டேன். அதனால ரொம்ப திக்காயிடுச்சு. கொஞ்சமாக தான் போடணும். வேணும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுறீங்கன்னா நல்லாயிருக்கும், சிம்பிளாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம பசங்களுக்கு வந்து வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கலாம். ஒரு half an hour one hour வந்து டைம் ஒதுக்குனா வந்து பசங்களுக்கு ஹெல்த்தியாகவே கொடுக்கலாம். நம்ம கடையில் வெளியில் வாங்கி கொடுக்கறது நம்மளே நம்ம கையால் செஞ்சு கொடுக்கலாம், கரெக்டாக இருக்கும். நம்ம எப்படியா இருந்தாலும் பார்த்து பார்த்து செய்வோம். நம்ம வெளியில் வாங்கி கொடுக்குறவங்க அந்த மாதிரி நம்மளுக்கு பார்த்து பார்த்துலாம் செஞ்சு கொடுக்க மாட்டாங்க.
அவ்வளோ பெரிய வேலைலாம் இல்லை. சிம்பிளாக வந்து ஒரு ஆஃப் லிட்ரு பால் வந்து கொஞ்சம் திக்கான பால் எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு மூணு டம்ளர் இல்லைனா ஒரு நாலு டம்ளர் கூட தண்ணி வச்சுக்கலாம். பால் கொஞ்சம் சிம்மிலே வச்சு நல்லா கொதிக்க வச்சுட்டு மாவில் வந்து நம்ம அளவு நம்மளோட இஷ்டம் தான் அளந்துக்கலாம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு மாவு வேணுமோ அதை விட ஒரு பங்கு வந்து தண்ணி எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும். கொஞ்சமாக வந்து ஒரு பிஞ்சளவு சால்ட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் நெய் இல்லைன்னா எண்ணெய் அந்த மாதிரி விட்டுட்டு மாவு கிண்டிட்டு உருட்டி எடுத்துகிட்டு இதில் வந்து போட்டு கொதிக்க வைக்கணும். அவ்வளோதான், சிம்பிளாக இருக்கும். வேலை சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்போது பண்ணால் நல்லாயிருக்கும். நான் வந்து சரி இதெல்லாம் ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு போயிட்டு கொஞ்சம் ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிட்டு வந்தேன். அதுக்குள்ளே பார்த்தா இதெல்லாம் பொங்கி கீழே ஊற்றிட்டு இருக்கு. சரி மாவு வந்து சாரி பால் கொஞ்சம் வச்சுருந்தேன். அந்த பாலுமே வந்து காய்ச்சி வச்ச பால் தான். அதனால் அதை ஃபில்ட்ரு பண்ணி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து கொதிச்சிருச்சு. ஒரு பத்து நிமிஷம் கூட இல்லை, ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே வந்து இது நல்லா வெந்துடும். ஏன்னா மாவு ஃபுல்லாமே வெந்துருச்சு. அது திக்னஸ் வர்றதுக்காக நம்ம மாவு வந்து கரைச்சி ஊற்றிருக்கோம். அரிசி மாவு கரைச்சி ஊற்றினா நல்லா கொஞ்சம் திக்காக இருக்கும். மாவு மட்டும் கொஞ்சமாக வந்து எடுத்துக்கணும், ரொம்ப அதிகமாக எடுத்துகிட்டு ரொம்ப திக்காகிடும். ஆனால் நான் வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் மாவு போட்டதுனால வந்து திக்காயிடுச்சு. ஏலக்காய் வந்து தட்டி போட்டுக்கலாம். அவள் தான் வந்து ரெடி ஆயிடுச்சு. வெயிட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ரோஷன் மித்தியும் பக்கத்தில் நின்றுட்டே இருக்காங்க, ரெடி ஆயிடுச்சா ரெடி ஆயிடுச்சான்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு பிடிக்கும். ஃபஸ்ட் டைம் வந்து எதையுமே வந்து செய்யும் போது பிடிக்காது, சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் வந்து நான் இருந்தாலும் செய்வேன், வேறு வழி கிடையாது, செஞ்சாச்சு, இதுதான் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி அவங்கள பழகிட்டேன். அதனால் பிடிக்கலனாலும் பரவாயில்லன்னு சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிட்டாங்க. கொஞ்சம் ஹெல்த்தியாக நம்ம பண்ணுறோன்னா வந்து அது அவ்வளோ சீக்கிரமாலாம் எடுக்கவே எடுக்காது, சாப்பிட மாட்டாங்க. இதில் வந்து நம்ம வந்து நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம், இல்லைன்னா வந்து வெள்ளை பாகு எடுத்து கூட போட்டுக்கலாம். ஆனால் நான் ஒயிட் சுகர் தான் போட்டிருந்தேன். இவங்களுக்கு மட்டும் கொஞ்சமாக ஊற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து சர்க்கரை மட்டும் தனியாக போட்டுக்கிட்டேன். ஏன்னா பால் பாயாசம் பண்ணும்போது பால் பாயாசம் அதுக்கப்புறம் வந்து சர்க்கரை இது ரெண்டுமே வந்து ஒரே டைமில் போட்டு நம்ம தழுவிட்டோமா பால் திரிஞ்சு போயிடும். அதனால ஒரு பயத்தில் வந்து நான் போட மாட்டேன். இது கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா தான் சர்க்கரை போடுவேன். அவங்களுக்கு இந்த கப்பில் கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் சர்க்கரை போட்டேன். திரிஞ்சாலும் பரவாயில்ல, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குல்ல அப்போ பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குமே போட்டு கொடுத்துட்டேன். அவங்களுமே சாப்பிட்டுன்னு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நானுமே உட்காந்து சாப்பிட்டேன். ஆனால் நான் சாப்பிடும் போது ரொம்பவே ஆறிடுச்சு. அது எல்லாத்தையும் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு வர்றதுக்குள்ளே ரொம்ப ஆறிடுச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து இன்றைக்கி சண்டே வந்து மீன் குழம்பு தான் வச்சுருந்தேன். இதுக்கு முன்னாடி செஞ்ச வேலையெல்லாம் வந்து சாட்டர்டே செஞ்சது. இன்றைக்கி வந்து சண்டே வந்து மீன் குழம்பு வைக்கலாம்னு சொல்லிட்டு வஞ்சரம் மீன் தான் வாங்கிட்டு வந்தேன். இந்த மீன் குழம்பு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக வந்து மீன் க்ளீன் பண்ண வச்சது வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு கொஞ்சமாக குழம்பு மிளகாத்தூள் சால்ட் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். வேறு ஒரு பாத்திரத்தில் வந்து மண் சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். சின்ன வெங்காயம் தான் இதுக்கு வந்து யூஸ் பண்ணணும். ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு வெங்காயம் வந்து எடுத்துக்கலாம். நம்மளுக்கு குழம்புக்கு ஏற்ற மாதிரி வந்து வெங்காயம் எடுத்துக்கலாம். சமைக்கிறவங்க நம்மளுக்கு தெரியும், கரெக்டாக அந்த அளவுனா அந்த அளவெல்லாம் போட மாட்டோம், நமக்கே தெரியும். சின்ன வெங்காயம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் நிறையவே எடுத்திருக்கேன்.
வெங்காயம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து சால்ட்டு போட்டிருக்கேன். ஏன்னா அதுலேயுமே வந்து உப்பு போட்டிருக்கேன். கொஞ்சமாக சால்ட்டு உப்பு, அதுக்கப்புறம் வந்து பூண்டு வந்து உரித்து வச்சுருந்தேன். பூண்டு போட்டுட்டு தக்காளி வந்து ஒரு நாலு தக்காளி இருந்தது, அதையுமே வந்து கட் பண்ணி வச்சுட்டு இது கூடவே வந்து வதக்கிக்கிறேன். நம்ம தனியாக வந்து குழம்புக்கு வதக்க வேண்டிய வேலையெல்லாம் இல்லை, எல்லா வேலையுமே இதுலேயே முடிச்சிடும். இது கொஞ்சம் மூடி வச்சுட்டா கொஞ்சம் அதெல்லாம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். காரம் நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். ஏன்னா வந்து மீன்லேயும் கொஞ்சம் காரம் போட்டிருக்கும். அதனால் வந்து மிளகாத்தூள் குழம்பு மிளகாத்தூள் போட்டு தேங்காய் வந்து துருவி வச்சு போட்டுக்கலாம். நான் வந்து அதை அப்படியே வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து புளி வந்து இதில் வந்து அரைக்க வேண்டியதெல்லாம் இல்லை, அப்படியே கூட போட்டுக்கலாம். கொஞ்சமாக மிளகு போட்டிருக்கேன், கொஞ்சம் சீரகம் போட்டிருக்கேன், புளி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு வச்சுருக்கேன். இது நம்ம ஊற வச்சு கரைச்சி போடணும்லாம் எதுவுமே இல்லை. புளி வந்து நல்லா அழகாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம அதிலே போட்டுட்டு அப்படியே எல்லாமே வதக்கிட்டு சிம்மில் வச்சுக்கலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே சிம்மில் இருக்கட்டும். அதுலேயே நல்லா வெந்து வந்துடும். கொஞ்சம் மேலே கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சிடலாம். இதை அரைச்சிட்டா மீன் குழம்பு வந்து ரெடி ஆகிடும். செம்ம சூப்பராக இருந்தது. மீன் குழம்புக்கெலாம் எங்கள் வீட்டில் நான் பாராட்டுலாம் வாங்கினதே கிடையாது. எப்பவுமே வந்து மீன் குழம்புலாம் என்னை பாராட்டினதே கிடையாது. அவங்களுக்கு பிடிக்காது, அதனால் வந்து அந்த அளவுக்குலாம் சொல்ல மாட்டாங்க. சரி இந்த டைம் பார்த்து பார்த்து செஞ்சேன். இறால் வந்து ஒரு ஆஃப் கேஜி வாங்கினேன். நல்லா பெரிய இறாவாக இருந்தது. அது க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து குழம்பு மிளகாத்தூள் தான் அதுலேயுமே போட்டிருந்தேன். எதுவுமே மீன் ஃப்ரைலாம் எதுவுமே போடவே இல்லை. குழம்பு மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இடித்தேன். இஞ்சி பூண்டு இடிச்சிட்டு கொஞ்சமாக உப்பு, சால்ட் உப்பு போட்டு பிசைஞ்சிட்டு உடனே வந்து நான் ஃப்ரை பண்ணிட்டேன். கொஞ்சம் நேரம் கூட வைக்கல, ஏன்னா டைம் ஆகிடுச்சுன்றதுனால. சண்டேனாலுமே எப்பவுமே டைம் ஆகிடும், அதனால் உடனே போட்டு ஃப்ரை பண்ணிட்டேன். ஃபஸ்ட் டைமாக வந்து நான் வந்து இறால் வந்து ஃப்ரை பண்ணியிருக்கேன். இப்போ தான் யோசிக்கிறேன், ஏன்டா நம்ம இதை செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து எங்களுக்கு நான் வந்து இறா வாங்கினா வந்து ஒன்று பிரியாணி பண்ணுவேன், இல்லைன்னா வந்து அது தொக்கு மாதிரி பண்ணிவிட்டு ரசம் வச்சு சாப்பாடு வச்சு சிம்பிளாக முடிச்சிடுவேன். இந்த வேலையுமே ரொம்ப சிம்பிளாக இருக்குது, இவ்வளோ நாள் ஏன் செய்யலைன்ற மாதிரி ஃபீல் பண்ணேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. எதுவுமே இத்தனைக்கும் நான் ஃப்ரை பண்ணுற மசாலாலாம் எதுவுமே போடல. வீட்டில் இருக்கிற குழம்பு மிளகாத்தூள் மட்டும் தான் போட்டு உப்பு போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து இடித்து போட்டேன். இவ்வளோ தான், செம்ம சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து மீன் குழம்பு வந்து தாளிப்பு வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், அதுக்கப்புறம் வந்து ஒரு நாலு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். ஏன்னா ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த மிளகாய், அதனால் நான் ரெண்டே ரெண்டு தான் போட்டிருக்கேன். அது காரம் அதிகமாக இருக்கும். ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் மட்டும் ஒரு நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு இதை வதக்கி போடணும். நான் மறந்துட்டேன். அரைச்சி வச்ச மிக்ஸை வந்து இது கூட சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் சரி ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு இது எல்லாமே இந்த இறால்லாம் வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு அது வரைக்கும் இதை கொஞ்சம் சிம்மிலேயே வச்சு வதக்கி விட்டுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து திரும்ப வந்து பாத்திரம்லாம் எடுத்துலாம் எதுலேயும் செய்ய முடியாது. இறா வந்து ஆஃப் கேஜி வந்தது, அந்த அளவுக்கு தான் வந்தது. அதெல்லாம் முடிச்சுட்டு அந்த எண்ணெய் வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு தோசை ஊற்றுறதெல்லாம் வந்து வந்து யூஸ் ஆகிடும். வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூட வந்து சேர்த்துட்டேன்.
நம்ம வந்து இப்போ தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி வந்து கரைச்சி வச்சுக்கலாம். இதை வந்து நான் இந்த மிளகாத்தூள்லாம் இருக்கிறது வந்து மிக்சியில் போட்டு வச்சுருந்தது. அந்த தண்ணியெலாம் கொஞ்சம் நல்லா கழுவி மிக்சியில் இருக்கிற தண்ணியை அந்த ஜாரில் இருக்கிற தண்ணியெல்லாம் ஊற்றி இதில் வந்து பாத்திரத்தில் வச்சுருக்கேன். இது எல்லாமே ஊற்றிட்டு அவ்வளோதான் வேலை முடிஞ்சது. நம்ம இது புளி கரைச்செல்லாம் தனியாக போட வேண்டியதே இல்லை. சிம்பிளாக இருந்தது, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. வஞ்சர மீனுன்னா வந்து அதிகமாக வந்து ஃப்ரை பண்ணுவாங்க. நான் வந்து குழம்பு தான் வச்சுருக்கேன். மீன் குழம்பு சாப்பிட்றதே எங்கள் வீட்டில் பெரிய விஷயம். அதனால சரி முள் இல்லாத மீனாக தான் வாங்கணும்னு பார்த்து வாங்கினாங்க. சரி வேணான்னு சொல்லிட்டு நான் குழம்பாவே வச்சுக்கிட்டேன். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாக இருந்தது, ஆனால் டேஸ்ட் நல்லா இருந்தது. நம்ம எப்போவுமே செய்கிற மீன் குழம்பு விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. வேணும்னா வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். பால் கொழுக்கட்டையுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டுமே நல்லா இருந்தது. ஸ்நாக்ஸுக்கு வந்து பால் கொழுக்கட்டை, குழம்பு வந்து இது மாதிரி வச்சு பாருங்கள். ஃப்ரை பண்ணதும் வந்து எறா வந்து ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம எந்த அளவுக்கு வந்து செய்கிறோமோ அந்த அளவுக்கு உட்காந்து ரிலாக்ஸாக சாப்பிட்றோமான்னு கேட்டால் கிடையாது. அவசர அவசரமாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். எனக்கு ஆறிட்டு சாப்பிட்டா கூட பிரச்சனை இல்லை. ஆனால் அது வந்து வேக வேகமாக வந்து சாப்பிடும் போது தான் கொஞ்சம் டென்ஷனாக இருக்கும். அதனால் அவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா கூட நான் சாப்பிடுவேன். அப்படிலாம் சொல்ல மாட்டேன். எல்லோரும் ஒன்றா உட்காந்து தான் சாப்பிடுவோம். எங்கள் வீட்டில் வந்து சமைச்சா எல்லோரும் ஒன்றா உட்காந்து தான் சாப்பிடுவோம். அது எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல. சாப்பாடு ஆறிடுச்சுன்னா கூட உட்காந்து சாப்பிடுவோம். ரொம்ப நல்லா இருந்தது. இன்றைக்குமே வந்து சாப்பாடெலாம் செஞ்சுட்டு அடுப்பு வேலையெல்லாம் கொஞ்சம் முடிச்சாச்சு. கிச்சன்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரம் கழுவிட்டு அதுக்கப்புறம் கிச்சனில் வர வேண்டிய வேலை எல்லாம் மிஞ்சி போனால் ஒரு காஃபி போட்டுக்கலாம். மற்றபடி எல்லா வேலையும் முடிச்சாச்சு. ரிலாக்ஸாக வந்து உட்காந்து எல்லாருமே வந்து ஹாப்பியாக சாப்பிட்டுட்டு இன்றைக்கான சண்டே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக போச்சு. சரி ஓகே, வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். Thank you, bye.